அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து தேசிய அடைவு தேர்வு மாதிரி வினாத்தாள் 2 இதுக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே வாண்டபிலிட்டி ஐடிலிருந்து நடத்தப்பட்ட பயிற்சி வினாத்தாள் 1, அதாவது 23/11/2024 அன்றைக்கி சனிக்கிழமை நடத்தினாங்க. அதுக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து இதுக்கு முந்தைய வீடியோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சேலம் பள்ளி கல்வித்துறை வெளியிட்ட பயிற்சி வினாத்தாள் 1, 2, 3, 4 கொஸ்டினுக்குரிய ஆன்சரும் டீட்டெயிலாக பார்த்தாச்சு. கற்றல் விளைவு மதிப்பு தேர்வு, அதாவது NAS model exam, அதுக்குரிய கொஸ்டினையும் நம்ம அதுக்குரிய ஆன்சரோட டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இது வரைக்கும் NAS exam ரிலேட்டடாக 3ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு மற்றும் 9ஆம் வகுப்புக்குரிய வினாக்களுக்கு ஆன்சர் அனைத்தையுமே தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும். பார்க்காதவங்களுக்கு இது வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் 17 NAS ரிலேட்டடான கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பார்த்து போட்டிருக்கோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இதில் வந்து வகுப்பு 3 கூடிய மாதிரி வினாத்தாள் 2 தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து கீழே கையிலும் பள்ளி கால அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி 1 முதல் 5 வினாக்களுக்குரிய சரியான விடையை தேர்வு செய்து கொடுத்துருக்காங்க. கயலுடைய பள்ளிக்கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. அது லேட்டராக கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்றாவது கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா, கயல் புதன்கிழமை 6வது பாடவேளையில் எந்த பாடம் கற்றுக்கொள்வான்னு கேட்டிருக்காங்க. புதன்கிழமை 6வது பாடவேளை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணிதம். இதுக்குரிய ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். அப்புறம் ரெண்டாவது, கயல் எந்த கிழமை நூலகம் செல்வாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூலகம் வந்து புதன்கிழமை 7வது பாடவேளையாக போகிறா பாருங்க. அதனால் இதுக்குரிய ஆன்சர் வந்து புதன்கிழமை, சி ஆப்ஷன். மூன்றாவது, கயல் எந்த பாடத்தை தொடர்ந்து இரண்டு பாடவேளையும் கற்பான்னு கேட்டிங்கன்னா, இந்த திங்கட்கிழமை தமிழ் பாடம் வந்து 2வது பாடவேளை வருது, 3வது பாடவேளை வருது. அதனால் தமிழ் தான் 2 பாடவேளையிலும் கற்பார். ஓகேயா, டி ஆப்ஷன். அப்புறம் நாலாவது, கயல் ஒரு வாரத்தில் அதிகமாக வரும் பாடவேளை எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் பாடம் தான் 6 பாடவேளைகள் வருகிறது. தமிழ் பாடம் தான் 6 பாடவேளையும் வருது. அதனால் இதுக்குரிய ஆன்சர் வந்து தமிழ், ஏ ஆப்ஷன். 5, கயலுக்கு ஒரு வாரத்தில் எத்தனை நுண்கலை வகுப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 நுண்கலை வகுப்புகள் இருக்குது. இதை பாருங்க, எங்கெங்கே வருதுன்னா திங்கட்கிழமை 5வது பாடவேளையாக வருது, செவ்வாய்க்கிழமை 4வது பாடவேளையாக வருது, அதுபோல் வெள்ளிக்கிழமை வந்து 5வது பாடவேளையாக வருது. அதனால் 3 பாடவேளையில் வந்து நுண்கலை வகுப்புகள் நடத்தப்படுறாங்க. அப்புறம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தை பார்த்து 6 முதல் 10 வரையிலான கேள்விகளுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்து ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். இப்போ 6வது கேள்வி பாருங்க, இருக்கையில் அமர்ந்திருக்கும் சிறுமி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இருக்கையில் அமர்ந்திருக்கும் சிறுமி வந்து படித்துக் கொண்டிருக்கிறார், பி ஆப்ஷன். ஏழாவது, மரத்தின் பின்னால் இருக்கும் விலங்கு எது? இந்த மரத்துக்கு பின்னால் என்ன இருக்குன்னா முயல் இருக்குது. இதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். 8, மரத்தின் மேல் சிறுவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? பழங்களை பறித்துக் கொண்டிருக்கிறான். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். அப்புறம் 9வது, வாத்துக்களுக்கு உணவு அளிப்பவர் யார்? இந்த வாத்துக்களுக்கு உணவு அளிச்சிட்டு இருக்குது யாருன்னு பாருங்க, சிறுமி. அடுத்து 10வது, படத்தில் எத்தனை சிறுவர்கள் உள்ளனர்? இந்த படத்தில் வந்து 4 சிறுவர்கள் இருக்காங்க. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கதையை படித்து 11 முதல் 15 வரையிலான கேள்விகளுக்கு விடையளிக்கவும். பூஞ்சோலை என்பது ஒரு அழகான கிராமம். அவ்வூரில் மணிவண்ணன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் எந்த ஒரு பிரச்சனையிலையும் முயற்சி செய்யாமல் கடவுள் தன்னை காப்பாற்றுவார் என்றே எண்ணுவான். அவனுடைய நெருங்கிய உறவினர் திருமணம் கிளியனூரில் நடைபெறுவதாக இருந்தது. மணிவண்ணனும் அந்த திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தனது மாட்டு வண்டியில் சென்று கொண்டிருந்தான்.
கிளியனூரை அடைகின்ற வேளையில் ஒரு பெரிய பள்ளத்தில் வண்டி சக்கரங்கள் புதைந்து விட்டன. உடனே அவன், கடவுளே, என்னை இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்று என்று வேண்டினான். உடனே வானிலிருந்து ஒரு குரல் கேட்டது. மனிதனே, நீ சேற்றில் சிக்கிய உன் மாடுகளையும் வண்டியின் சக்கரங்களையும் மீட்பதற்கு சிறிதளவு கூட முயற்சி செய்யவில்லை. வெறுமனே என்னை அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. முயற்சி செய்யாதவர்களுக்கு நான் நிச்சயம் உதவ மாட்டேன் என்று கூறியது. உடனே மணிவண்ணன் தனது தோள் பலத்தால் சக்கரத்தில் முட்டு கொடுத்து வண்டியை தூக்கி நிறுத்தி மாடுகளை அதட்டி ஓட்டினான். இப்பொழுது வண்டி சேற்றிலிருந்து மீண்டது. மணிவண்ணன் முயற்சியின் சிறப்பை அறிந்து கொண்டான். இந்த ஒரு மொதல் கொஸ்டின் பாருங்க. உறவினர் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதுக்கு வந்து பி ஆப்ஷன் குடும்பத்தினார். 12, பள்ளம் என்ற சொல்லின் எதிர் சொல் என்ன? பள்ளம்னா மேடு, ஏ ஆப்ஷன். 13, சிறிதளவு என்ற சொல்லை பிரித்தெழுதினால் கிடைப்பது எது? சிறிது கூட்டல் அளவு, சி ஆப்ஷன். 14, மாட்டு வண்டியில் எத்தனை சக்கரங்கள் இருக்கும்? டி 2 சக்கரங்கள். 15, மணிவண்ணன் எதன் சிறப்பை அறிந்து கொண்டான்? முயற்சியின் சிறப்பை, டி ஆப்ஷன். 16, கீழே கொடுக்கப்பட்ட கோடிட்ட இடத்தை சரியான எண் யாது? இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மேக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. 16வது கொஸ்டினா 6, 12, 18, இங்கே டேஸ் கொடுத்து 30, 36 கொடுத்துருக்காங்க. இது வந்து 6இன் மடங்குகளாக இருக்குது. அப்போனா 6, 12, 18க்கு அடுத்து என்ன வரும்? 24 வரும். இதுக்குரிய ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். 17, வரைபடத்தின்படி சுதாவின் வீடு எங்கே உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சுதாவுடைய வீடு எங்கே இருக்குன்னா மருத்துவமனைக்கு மேற்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க. அப்புறம் மருத்துவமனையிலிருந்து மேற்கு திசையில் உள்ளது, ஏ ஆப்ஷன். அடுத்து 18, ஒரு விற்பனையாளரிடம் பின்வரும் நாணயங்கள் நோட்டுகள் உள்ளன. அவரிடம் உள்ள மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 3 2 ரூபா காயின், அப்புறம் 3 2 6, ஒரு 5 ரூபா காயின், அடுத்து ஒரு 20 ரூபா நோட்டு, ஒரு 50 ரூபா நோட்டு. அப்புறம் கூட்டினா என்ன வரும்? 50 20 70, 70 5 75, 75 ஒரு 6 கூட்டினா 81. ஆன்சர் வந்து டி ஆப்ஷன், ரூபாய் 81. 19, 183 எண்ணில் ஒன்றின் முகமதிப்பு யாது? முகமதிப்புனா அந்த நம்பர் தான். அப்புறம் என்ன வரும்? ஒன்றுடைய முகமதிப்பு 1 தான். அது இடமதிப்புன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுடைய இடமதிப்பு எவ்வளோ வரும்? 100 வரும். ஓகேயா? பென்சிலின் நீளம் என்ன? பென்சிலின் நீளம் வருங்க 0 ஆரம்பிச்சு 12 வரைக்கும் இருக்கா? அப்புறம் இது நீளம் வந்து பி ஆப்ஷன் 12 சென்டிமீட்டர். 21, கீழ்கண்ட வரிசையில் அடுத்தடுத்து வரக்கூடிய வடிவங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. முதல் முக்கோணம் இருக்குது, அப்புறம் 2 செவ்வகம் இருக்குது, அடுத்து முக்கோணம் இருக்குது, அடுத்து என்ன வரும்? 2 செவ்வகம், அடுத்து முக்கோணம் வருமா? அவரே ஒரு செவ்வகம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு செவ்வகம், முக்கோணம். ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். அப்புறம் கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் இறங்கு வரிசையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 91, 95, 92, 94, 93 கொடுத்துருக்காங்க. இது வந்து 91லேருந்து 95 வரைக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? இறங்கு வரிசைன்னா பெருசுலேருந்து சிறுசுக்கு இறங்கி வரும். அப்படின்னா 95, 94, 93, 92, 91, C option is right. அடுத்து 23, பெட்டியில் உள்ள பந்துகளை 4 மாணவர்களுக்கு பிரித்து கொடுத்தால் ஒரு மாணவனுக்கு எத்தனை பந்துகள் கிடைக்கும்? மொத்தம் வந்து 12 பந்துகள் இருக்குது. அதை வந்து 4 பந்து 4 மாணவர்கள் பிடிச்சி கொடுக்கணும், அப்படி தானே? இப்போ 4 × 3 12. அப்போனா ஒரு ஆளுக்கு வந்து 3 பந்துகள் கிடைக்கும். சி ஆப்ஷன் 3. அப்புறம் 24, ரவியிடம் 3 20 ரூபாய் நோட்டுகளும் ஒரு 10 ரூபாய் நோட்டும் 4 1 ரூபாய் நாணயம் இருக்கிறது என்றால் ரவியிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது? அதாவது 3 20 ரூபாய்னா 3 × 20 60 ரூபா. அதுபோல் ஒரு 10 ரூபானா 60 ஒரு 10 70. 4 1 ரூபாய் நாணயம்னா 70 ஒரு 4 74. ஆன்சர் டி ஆப்ஷன் 74. 25, ஒரு நாற்காலிக்கு 4 கால்கள் உள்ளன. 5 நாற்காலிக்கு எத்தனை கால்கள் இருக்கும்? 4 × 5 4 5 20 கால்கள் இருக்கும். 26, ஒரு அணில் ஒரு நேரத்தில் 3 படிகள் தாவுகிறது. அணில் 27 படிகளை கடக்க எத்தனை படி தாவ வேண்டும்? 9 3 27, அதாவது 9 3 27. அப்புறம் 9 முறை தாவணும், கரெக்டாக? அப்புறம் இதுக்கு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் 9. 27, எந்த கடிகாரம் பள்ளியின் மத்திய அமர்வை காட்டுகிறது? மத்திய அமர்வுங்கும்போது மதிய நேரம் தான் சொல்லுவோம், கரெக்டாக? 2 மணிக்கு சொல்லலாம். இதுக்கு ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். அதுக்கடுத்து 28, 620 என்ற எண்ணின் முன்னி யாது? 620 முன்னி 619, சி ஆப்ஷன். அதுக்கடுத்து 29, ஆமையின் ஓடு தனி வடிவம் கொண்டது. பின்வரும் எந்த வடிவமானது ஆமையின் ஓடு போல் தெரிகிறது? இந்த ஓடை பார்த்தா தெரியுது, முட்டை வடிவம் மாதிரி தெரியுது. ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் முட்டை வடிவம். 30, கீழே கொடுக்கப்பட்டவர்களில் எந்த விதமான மூளைகளும் இல்லாத பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கனசதுரத்துக்கு மூளைகள் இருக்குது, கனசெவ்வகத்துக்கு மூளைகள் இருக்குது. ஆனால் மூளை இல்லாத பாருங்க கோலத்துக்கு கிடையாது. ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். இந்த பந்துக்கு வந்து மூளைகள் கிடையாது, அதனால் இதுக்குரிய ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். 31, சரியான படத்தை தேர்ந்தெடுத்து பழங்களை குரங்குகள் சாப்பிடும் எனில் பூச்சிகள் சாப்பிடுவது டேஸ். பூச்சிகளை சாப்பிடுறது வந்து பல்லி வந்து பூச்சிகளை சாப்பிடுவது. இதுக்குரிய ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். அடுத்து 32, ஒரு பொருளின் எந்த பண்பை உற்று நோக்கல் வழியாக அறியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திரவத்தின் சுவை பார்க்குற மூலம் அறிய முடியுமோ? அறிய முடியாது. ஒரு வாயுடைய ஒளியை வந்து பார்க்குற மூலம் அறிய முடியுமா? கேட்க முடியும், ஆனால் பார்க்க முடியாது, கரெக்டாக? இப்போ ஒரு திடப்பொருளின் நிறத்தை நம்ம பார்த்து அறியலாமா? திடப்பொருளின் வாசனை அறிய முடியுமா? அறிய முடியாது. மூக்கால தான் அறிய முடியும், பார்க்க முடியாது. அப்படின்னா ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் தான் ரைட், ஒரு திடப்பொருளின் நிறம். 33, சுகாதாரம் மற்றும் கழிப்பறைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த எந்த நாள்? உலக கழிப்பறை தினம். இதுக்குரிய ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். 34, சமையல் வாயுவில் வாசனை வெளிவருவதற்கு முதன்மையான காரணம் என்ன? சி பாதுகாப்புக்காக கசிவுகளை அடையாளம் காண உதவுதல். அடுத்து 35, ஒரு பொருளின் நிலை மாற்றத்தை விவரிக்க பயன்படுத்தப்படும் சொல் என்ன? இயக்கம். சி ஆப்ஷன் இயக்கம். ஆக 36, ஒரு பொருளை தொடுவதன் மூலம் எந்த வகையான விசை பயன்படுத்தப்படுகிறது? தொடு விசை, ஏ ஆப்ஷன்.
37. தண்ணீரை கொதிக்க வைக்கும்போது கவனிக்கப்படும் முக்கிய நிகழ்வு என்ன? நீரின் கொதிநிலை வளிமண்டலத்தின் உயரத்தால் பாதிக்கப்படுகிறது. அதாவது மலை பிரதேசத்தில் இருந்தால் 80 டிகிரி செல்சியஸ்லேயே தண்ணீர் கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுவே நம்ம சமதள பரப்பில் வந்து 100 டிகிரி செல்சியஸில் என்ன ஆகும்? நீர் கொதிக்க ஆரம்பிக்கும். அதனால் உயரத்தை பொறுத்து நீரோட கொதிநிலை வந்து பாதிக்கப்படும். அடுத்து நெக்ஸ்ட்டு 38. குழந்தையின் ஆர்வத்தில் எளிய அறிவியல் ஆய்வுகள் பங்கு என்ன? சி ஆப்ஷன், அவை அன்றாட நிகழ்வுகளை புரிந்து கொள்வதை ஊக்குவிக்கிறது. அடுத்து 39. வெவ்வேறு வயதினரிடையே உணவு பழக்கம் எவ்வாறு வேறுபடுகிறது? இதுக்குரிய ஆன்சர் வயதானவர்களுக்கு குறைவான கலோரி தேவை, பி ஆப்ஷன். 40. எந்த வகையான உணவு வேக வைக்காத அல்லது நார்ச்சத்து என்று கருதப்படுகிறது? ஏ ஆப்ஷன், பழங்கள் மற்றும் காய்கறிகள். 41. பல் துலக்கும் போது நீர் வீணாவதை தடுக்க ஒரு வழிமுறை என்ன? பி ஆப்ஷன், பல் துலக்கும் போது குழாய்களை மூடணும். 42. ஒளிச்சேர்க்கைக்கு தாவரத்தின் எந்த பகுதி முதன்மையான காரணம்? இலை. ஏ ஆப்ஷன், இலை. 43. ஒரு குளத்தில் மீன், தவளைகள் மற்றும் ஆமைகளுக்கு இடையிலான உறவை பின்வருவனத்தில் எது சிறப்பாக விவரிக்கிறது? சி ஆப்ஷன், அவைகள் உயிர் வாழ்வதற்கு ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளது. 44. தாவரங்கள் தங்கள் சூழலில் உயிரற்ற காரணிகளுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன? டி ஆப்ஷன், அவை ஒளிச்சேர்க்கைக்கு சூரிய ஒளி உட்கிரகிக்கின்றது. 45. கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து ஊனுண்ணியை கண்டுபிடி. யானை வந்து தாவர உண்ணி, அதுபோல் ஆடும் தாவர உண்ணி தான் ஊனுண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம் வந்து ஊனுண்ணி. அவ்வளோதான். 45 கொஞ்சம் ஆன்சர் நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. நம்ம சேனலில் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். Thank you friends.